டெலகிராமில் கொஷின் கேட்டிருந்தீங்கப்பா, சென்ட் பண்ணிட்டேன். நேற்று நடந்த டெஸ்ட்டோட கொஷின்ஸ் வந்து நான் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். நேற்று என்ன டெஸ்ட் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12th வந்து அட்லீஸ்ட் நீங்கள் எது படிக்கலனாலும் 12th படிச்சுட்டு ஒன் டைம் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். 12th வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகிருக்கும். புது புக்கு பழைய புக்கு. மேக்ஸில் என்ன டாபிக் அப்படின்னா டைம் அண்ட் ஒர்க்கு, பைப்ஸு, இந்த சம்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் இது ரெண்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த இப்போ ப்ராக்டிஸ் பண்ணலைனாலும் எப்போ படிக்கிறீங்களோ அப்போ இது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாட்கள் வந்து கம்மியாக தான் இருக்குது. 10ஆம் தேதியிலேருந்து என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா ரிவிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மேக்ஸ் 10ஆம் தேதியிலேருந்து டெய்லி ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மேக்ஸ் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு டாபிக் வந்து கண்டிப்பாக வந்து மேக்ஸ் பார்த்துடணும். டெய்லி ஒரு டாபிக், ஒரு நாளைக்கு ஒரு டாபிக்னா 10 நாளில் நம்ம வந்து 10 டாபிக் வந்து முடிச்சிடலாம். மேக்ஸ் போகிறதுக்குள்ள ஒரு 3 டைம் ரிவிஷன் பண்ணிடணும். நமக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது? கம்மியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு 30 நாள் இருக்குது அப்படின்னா ஒரு 3 டைம் மேக்ஸ் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிடுவோம். எத்தனை டைம்? 3 டைம். அதே மாதிரி தமிழ் 6th to 10th நம்ம எத்தனை வாட்டி ரிவிஷன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தமிழ் போகிறதுக்குள்ளே நீங்கள் ஷெடியூல் போட்டு ஒரு நாள் 6th 7th 8th ஒரு நாளில் முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. புது புக்கு, அப்புறம் புது புக் ஒரு நாள், பழைய புக் ஒரு நாள், ஒரு நாள் முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் 9th 10th, 9th ஒரு நாள், 10th ஒரு நாள் முடிக்கிற மாதிரி பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்க, டெய்லி கண்டினியூஸாக நீங்கள் வந்து படிச்சுட்டே இருக்கணும். ஒரு 4 டைம் வந்து ரிவிஷன் பண்ணால் தான் என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்மளால் வந்து கண்டிப்பாக அடிக்க முடியும். அதுக்கப்புறம் 11th 12th படிக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக படிக்கணும். அதுலேருந்து கண்டிப்பாக குரூப் 2 இல்லையா, டிகிரி ஸ்டாண்டர்ட், அதனால் கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து வரும். ஒரு 20 கொஷின்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால் நம்ம 11th 12th வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. இம்பார்ட்டன்டான டாபிக் இதில் 11th 12th தான் அதிகமாக என்ன இருக்குன்னா புறநானூறு, அகநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, அதுக்கப்புறம் நெடுநெல் வாடை எல்லாமே இதில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இது என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒமிட் பண்ணக்கூடாது. நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், இதெல்லாம் ஒமிட் பண்ணாமல் படிச்சுட்டு போகணும். உங்களுக்கே பாருங்கள், கம்பராமாயணம் தான் இதில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதனால நம்ம வந்து புக்ஸை வந்து நம்ம 12th தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக போகக்கூடாது. நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குப்பா. அதே தண்டி இலக்கணம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இவங்களோட காலம் 12ஆம் நூற்றாண்டு. அணி இலக்கணத்தை மட்டுமே சொல்கிறது என்ன, அணி இலக்கணத்தை கூறும் இலக்கண நூல்கள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தானுங்க. பாரதியார் கடிதம் தான் பரலி சு நெல்லையப்பர் வந்து எழுதியிருப்பாரு. அது எதில் தொகுத்துருக்காங்கன்னா ரா பத்மநாதன். அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. நெடுநல் வாடை நக்கீரர், முதல்கல் உத்தம சோழன், இந்த மாதிரி பாருங்கள். தமிழரோட குடும்ப முறைன்னா கொடுத்துட்டு அந்த ஒவ்வொரு குடும்ப முறையிலையும் தாய் வழி குடும்பம் எப்படி இருந்தாங்க, தந்தை வழி எப்படி குடும்பம் இருந்தாங்க, நிறைய லைன்ஸ்லாம் இதில் இருக்குது. 12th படிக்கும் போது தான் தெரிஞ்சு இவ்வளோ டேட்டாஸ் வந்து 12th இருக்கா அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் ஒன் டைம் படித்தா கண்டிப்பாக 12th உங்களுக்கு மெமரைஸ் ஆகாது. இப்போ வந்து இந்த ஷார்ட் டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நூல்வெளி மட்டும் பாட்டு இம்பார்ட்டன்ட் லைன்ஸ் மட்டும் பார்த்துட்டு ஓ இதுனா இதுதான் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ராமலிங்க அடிகளார் வள்ளலார் பற்றி கூட கொடுத்துருந்தாங்க. கந்தக்கோட்டத்தில் போயிட்டு அவங்க நின்று கேட்குற மாதிரி அந்த மாதிரி நிறையா இதில் இருக்குது. ஓகேவா? அதனால் இதை வந்து ஒமிட் பண்ணாதீங்க. ஒமிட் பண்ணாமல் எப்படி படிக்கணும் அப்படின்னு பாருங்க. பாருங்க, ரச்சனை யாத்திரகம் கண்டிப்பாக இதுல இருந்து கொஷின்ஸ் வருது. நமக்கு எங்கே இருக்குது, இது வந்து 12th இருக்குது, 10thலேயும் படிப்பீங்க. ஆனாலும் நம்ம வந்து 12thலேயும் இது வந்து படிக்கணும். இப்போ ரச்சனை யாத்திரிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரச்சனை யாத்திரகத்தில் எத்தனை பருவங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், ரச்சனை பருவம் சொல்லி 5 பருவம் வந்திருக்கு. 3766 பாடல்களை கொண்டது.
அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, திருநெல்வேலியிலிருந்து வெளிவந்த நற்போதகம் சொல்லி ஒரு ஆன்மீக இதில் 13 வருஷமாக வந்து இந்த வெளிவந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரச்சனை யாத்திரகம். அதனால இதெல்லாம் நீங்கள் வந்து 10th இருக்காது இந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்லாம். அதுக்கப்புறம் இந்த ரச்சனை யாத்திரகம் வந்து எந்த பருவத்தில் இடம் பெற்றிருக்குன்னு கேட்பாங்க. குமார பருவம், சரியா? இது என்னது? ஜான் பனியன் ஆங்கிலத்தில் எழுதினா பிரிம் ப்ரோகஸ் நூலை தழுவி எழுதப்பட்டதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரச்சனை யாத்திரகம். இதுவுமே தெரியும். இது வந்து ஒரு உருவ காப்பகம். கொஞ்சம் 2-3 பாயிண்ட்ஸ்லாம் இதில் தான் இருக்குது. கிறித்துவ கம்பர்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா HA Krishnapillai தான். ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக படிக்கணும். அதுவும் இல்லாமல் பாருங்கள், பாரி அவங்கள பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. நல்லியமலை, ஆய்மலை, பொதியமலை அப்படின்னு சொல்லிலாம் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், பேகன் ஊரான பொதினிமலை, அதுக்கப்புறம் பாரியோட நாடு பரமநாடு, காரியோட நாடு, அதுக்கப்புறம் ஆய்நாடு, இங்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. 10 குமணன் மன்னன் வந்து தமிழுக்கு தலை கொடுத்து குமணன் மன்னன் எப்படி அவர் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும், 12த்தையும் சரி நம்ம 11த்தையும் சரி, 11த்தையும் இன்னும் நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதனால் எது எது நமக்கு தேவையோ, எது எது சிலபஸில் இருக்கோ அதை மட்டும் கண்டிப்பாக நம்ம படிச்சுட்டு தான் போகணும், வேறு வழியே கிடையாது. அதுக்கப்புறம் டெய்லி பாலிட்டி கண்டிப்பாக ரிவிஷன் வச்சுக்கணும். INM ஒரு நாள் பாலிட்டி வச்சுக்கிறீங்கன்னா ஒரு நாள் INM வச்சுக்கணும். ஷெடியூல் வந்து ஒரு 8 ஹவர்ஸ்க்கு வந்து ஷெடியூல் போடுங்க. ஒரு 8 ஹவர்ஸ் அப்படின்னா தான் ஒரு 6 ஹவர்ஸ் நீங்கள் நம்மளால் படிக்க முடியும். ஓகேவா? ஒரு 8 ஹவர்ஸ் ப்ராப்பராக ஸ்டடி போட்டிங்கன்னா ஒரு 6 ஹவர்ஸில் எவ்வளோ படிக்க முடியுமோ ஸ்டடி போட்டு ப்ராப்பராக வந்து படிங்க. மேக்ஸ் 2 ஹவர்ஸ், தமிழ் 2 ஹவர்ஸ், அதுக்கப்புறம் GK வந்து 4 ஹவர்ஸ். ஓகேவா? இப்படி படிச்சிங்க அப்படின்னா கரண்ட் ஹவர்ஸ் வந்து இது இல்லாமல் நீங்கள் பார்க்கணும். இப்படி படிச்சிங்கன்னா தான் நம்ம வந்து இந்த 30 நாட்களில் வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஓகேவா? ஏதாச்சும் வீடியோ வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக போடுறேன். தேங்க்யூப்பா. கொஷின் பேப்பர் போட்டிருக்கேன், நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. Thank you.